நமோ வராகி. அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாராகியை பற்றி வேஷம் கட்டுறாங்க, காமாட்சியா லலிதாவா நடராஜரா வேஷம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுனதுக்காக பதிவு போட்டிருந்தேன். அதாவது ஒரு நிறுவனத்தில் உள்ளவங்க மாதிரி பேசுனா நான் கரெக்டாக பேசுவாங்க, அது திருப்பி நாங்கள் கேள்வி கேட்டால் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன தெரியும், நீ வாராகி உபாசகன்னு சொல்கிற, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் வந்து ப்ரமோஷனுக்காக காசு வாங்கிட்டீங்களா? யாருக்கிட்டப்பா காசு வாங்கினேன்? வாராகி சிலை இவ்வளோ பெருசு வாங்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் நல்லா பேசு, உனக்கு காமாட்சி வருவாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் வாங்கின விக்கிரகத்துக்கு பேமெண்ட் பண்ணிட்டு தான் விக்கிரகம் வாங்கியிருக்கேன். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வேணால் நீ கேளு, நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன், சரியா? யாரோட ப்ரமோஷனுக்காகவும் யாருக்காகவும் ஒரு 10 ரூபாய் கொடுப்பாங்கன்னு நான் யார் பின்னாடி போக மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோப்பா. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு மட்டும்தான் காசு, போனதுக்கப்புறம் எந்த காசாலையும் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. ஆன்மீகத்தில் என்றைக்குமே நல்லது செய்ய வந்தாலும் நல்லது பேசினாலும் உடனே குற்றம் சொல்லணும். ஏன்னா ஹிந்துசத்தில் மட்டும்தான் இந்த வேலை பார்ப்பீங்க. ஏன்னா இந்துசத்தில் யாரும் ஒரு இறைவனை வழிபாடு பண்ணுறதுக்கோ இல்லைன்னா இறைவனை பற்றி சொன்னாலும் உங்களுக்கு உடனே மூக்குக்கு மேலே கோவம் வந்துடும். மித்த மதத்தில் ஒரு அந்த கடவுளை கும்பிட்றதுக்குன்னு ஒரு ஒற்றுமை இருக்கும், இங்கே மட்டும் ஒற்றுமை இருக்காது. ஏதாவது போலியை சொல்லிட்டா உடனே ஏற்றுக்குவீங்க. சரிப்பா, நான் கார்ப்பரேட் மாதிரி நான் வந்து பணம் வாங்கிக்கிட்டே பேசினேன்னு வச்சுக்கோங்க. நான் பணம் வாங்கிட்டு பேசுகிறேன், நீங்கள் கொடி பிடிக்கிறீங்களே அந்த அம்மா வந்து ஆன்மீகத்தில் பணம் வாங்காமல் எங்கேயாவது போய் பேசுகிறாங்களா? சரிப்பா, ஆகமத்தை பற்றி பேசுனீங்க, ஆகமத்தில் சொல்கிறேன், லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளோட ஒவ்வொரு அங்கம் தானே ஒவ்வொரு அம்பாள். சரி, பஞ்சபணத்துலேருந்து தானே வாராகி வந்தா, மந்திரினிக்கு போய் எப்படி நீங்கள் ராஜா வேஷம் போடுவீங்க? மந்திரினிக்கு ஏன் ராஜா வேஷம் போடக்கூடாதுப்பா? மந்திரினி ஏன் ராஜாவாக இருக்கக்கூடாதா? நான் தெரியாமல் கேட்குறேன். உங்களுக்கு எப்படிப்பா சாதாரண மனுஷன் மாதிரி இது வந்து அது நடக்கக்கூடாது, அது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. எல்லா அம்பாலும் ஒன்றுங்கிறத தான் நான் அன்னைக்கும் சொல்லியிருக்கேன், இன்னைக்கும் சொல்லியிருக்கேன். என்னட்ட நீங்கள் கேள்வி கேட்குறதோ இல்லை நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லக்கூடாதோன்னு நான் சொல்லலை. நீங்கள் ஒவ்வொரு தடவை கேள்வி கேளுங்க, நான் ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறது தப்புன்னு யார் சொன்னா? ஓகே, நீ எனக்கு கேட்குற உபாசகராக இருந்துட்டு நீங்கள் எப்படி இதெல்லாம் பேசுங்க, நீங்கள் உண்மைக்கிற உபாசகரான்னு கேட்குற. நான் உபாசகராக இருக்கிறதுனால மட்டும்தான் என் அம்மாவை பற்றி பேசுனாங்கன்னு நான் வந்து பேசுகிறேன். உங்களை மாதிரி நான் வந்து வாராகியை பற்றி பேசினாலும் பரவாயில்ல, அவங்க சொல்கிறதா நான் ஏனும் நான் உட்காரலை. உங்களுக்கெல்லாம் ஒரு பிம்பம், அதாவது ஒரு நிறைய பேரோட நிறைய பயணம் பண்ணனா அவங்க நல்லவங்க, எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் நாங்கள் பின்னிருந்து கஷ்டப்பட்டு ஆன்மீகத்தை வளர்த்தா நாங்கள் கெட்டவங்க. ஓகேப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே, நான் வந்து அந்த விக்கிரகம் வாங்கினதுக்கு எனக்கு ஃப்ரீயாக ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னு. சரி, இதே நான் ஓப்பனாகவே கேட்டேன், சரியா? எதுக்கு மறைச்சு பேசணும்? இந்த வீடியோவை பேசுனது யார்? உயர் திரு அம்மா தேச மங்கே கடைசி அம்மா தானே பேசுனாங்க. அந்த அம்மா ஆன்மீகத்துக்காக சொற்பொழிவு நிறைய பேசுகிறாங்க இல்லையா? ஆன்மீகம் தான் தன்னோட வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க இல்லையா? எந்த ஒரு பூஜைக்குமே தங்களால் முடிஞ்சதை செய்யுங்கன்னு சொல்லி, அதாவது நீங்கள் செய்கிற பூஜையில் அது வேணும் இது வேணும்னு கடவுள் கேட்டதில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அத்தனை சொன்ன அந்த அம்மாவுக்கு என்னைக்கு இந்த கடவுளுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு அந்த அம்மாட்ட போய் கேள்வி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா எந்த ஒரு சொற்பொழிவுலையோ எந்த ஒரு விஷயத்துலையாவது காசு வாங்காமல் நான் ஆன்மீகத்துக்காக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்காங்கன்னு அந்த அம்மாவை சொல்ல சொல்லுங்க. எல்லா இடத்துலையும் போய் பேமெண்ட் வாங்கிட்டு தானேப்பா பேசுகிறாங்க. நான் ஒரு விக்கிரகம் காசு கொடுத்து வாங்கினதுக்கு என்ன கேள்வி கேட்குறேன் நீங்கள்? அந்த அம்மா இப்படி ஒரு வீடியோ போட்டால் இதில் பணம் சம்பாதிப்பாங்கன்னு சொல்லிட்டு தானே வீடியோ போட்டிருப்பாங்க. எத்தனை சொற்பொழிவில் போய் அந்த அம்மா பேசி பணம் தானே சம்பாரிச்சிருப்பாங்கப்பா. அதை கேட்க உங்களுக்கு இல்லை. ஆனால் அம்பாளை பற்றி பேசினா அந்த அம்மா விட்டுருங்க, ஆனால் அம்பாளை பற்றி தப்பாக பேசுனாங்கன்னு கேட்ட எங்கள்கிட்ட வந்துருங்க. வாங்க, உங்களுக்கு நாங்கள் சிறந்த பதில் சொல்கிறோம். நானும் ஒரு புரோகிதர், புரோகிதம் பண்ணுறதுக்கு சம்பளம் வாங்கிட்டு தான் பண்ணுறேன். இது என்னோட தொழில், நான் செய்கிறேன். அந்த அம்மாவும் சொற்பொழிவு பண்ணுறது அந்த அம்மாவோட தொழில் தான். ஆனால் அதுக்காக என்னமோ இறைவனுக்காகவே வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் எந்த சுவாமிக்காகவே வாழ்றேன்னு சொல்ற மாதிரி வேஷம் போடுறவங்களை நம்புறீங்களேப்பா. உண்மையை பேசுகிற எங்களை வந்து கேள்வி கேட்குறீங்க. உண்மையை பேசுகிற கேள்வி கேட்டுட்டே இருங்க. சரி, அந்த அம்மா சொன்னாங்க அம்பால வேஷம் போடுறீங்க அப்படின்னு. வேஷம்னா என்ன? நம்ம போட்டுக்கிறோமே முகத்துல பவுடர் அடிச்சு, அதானே வேஷம். இறைவனுக்கு வேஷம் போடுவேன்னு சொல்லி அந்த அம்மா பேசுனாங்களே, அதை கேட்டீங்களா? எந்த தெய்வமும் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இவங்க எல்லா தெய்வத்தையும் வாராகி ஆக்குறாங்க. அந்த விஷயம் சொன்னாங்க, அவங்க கரெக்ட் தான். அது மட்டும் நல்லவங்க மாதிரி சொல்லிட்டு மித்தது ஃபுல்லாக வாராகி ஏதோ வேற்று கிரகத்துலேருந்து ஒரு வழிபாடு பண்ண மாதிரி, ஏதோ அந்த அம்பாள் ஒரு வழிபாடுக்கு உள்ளாத ஒரு தெய்வம் மாதிரி அந்த அம்மா பேசுனாங்களே, அதை பற்றி யாரும் உங்களுக்கு கேள்வி கேட்க வாய் கிடையாது. நான் வந்து அந்த கடைக்கு போனதுக்கான நோக்கம் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். நான் அந்த கடைக்கு போய் என்ன இருக்கு, நான் ஒரு பொருள் வாங்கணும்னு கூட போகல. இன்னொன்று, அந்த அம்மா இப்போ அந்த அம்மா வந்தது யதார்த்தியான ஒரு விஷயம். அந்த அம்மாவை வர்றது தெரியாது, நான் போய் அந்த கடைக்கு போவேன்னு தெரியாது. ரெண்டுமே எதிர்பார்க்காமல் வாராகி நடத்தது. இதை நான் உங்ககிட்ட சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் போய் ரெண்டு பேரும் பேசி வச்சு காசு கொடுத்து அது பண்ணி, எதுக்கு நான் காசுக்காக அப்படி பண்ணணும்னா காசுக்காக அந்த அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசலாமே. காசு தேவையில்லைப்பா, எது நியாயமோ அதை தான் பேசியிருக்கேன். நான் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் அந்த கடைக்கு போனது யதார்த்தமான ஒரு விஷயம். யதார்த்தமாக அந்த கடையில் என்ன இருக்குது எல்லாரும் சொல்கிறாங்களே, எது உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் போனேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பக்தியோட நிலைமை புரிஞ்சது. நான் யாரையும் குறை சொல்ல வரல. என்ன நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் சமூக வலைத்தளத்தில் கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்குது, நான் பதில் சொல்கிறேன். ஆனால் ஒருத்தவங்க பேசுனது தான் நியாயம், நான் பேசுறது தப்புன்னு சொல்லாதீங்க. நான் பேசுறது தப்பு இருந்தாலும் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் தப்பு இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறீங்க தப்பாக பேசுகிறீங்க நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லுவேன். சரியா? இந்த தடவை வாராகி சிலை வாங்கிட்டீங்க, இன்னும் நல்லா பேசுங்க, உங்களுக்கு காமாட்சி அப்படி ஒன்று என்கிட்ட இருக்கிற 1000 விக்கிரகம், சரியா, நான் வச்சு பூஜை பண்ணுற 1000 விக்கிரகம், ஒரு விக்கிரகத்துக்காக நான் யாருக்கும் பேசணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் ஒருத்தவங்களுக்கு சால்ரா பண்ணி பேசுறீங்க பாருங்களேன். உங்களோட கண்ணில் முகமூடி போட்டு நீங்கள் இருக்கீங்க, சரிங்களா? முகமூடிக்கு பின்னாடி அவங்க எந்த ஆதங்கத்தில் வாராகியை பற்றி பேசுனாங்கன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். பேசுனாங்க இல்லையா வாராகியை பற்றி, அந்த அம்மா ஏன் வாராகியை பற்றி பேசுனாங்கன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த அம்மாவும் ஒரு சுயநலத்தோட தான் வாராகியை பற்றி பேசுனாங்க.
இன்னைக்கு நானும் ஒரு சுயநலத்தோட தான் பேசுகிறேன். என்ன சுயநலம் தெரியுமா? என் அம்மாவை பற்றி தப்பாக பேசுனாங்க, அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதுக்கெல்லாம் பயப்படுறதில்ல. நான் இது வரைக்கும் அந்த அம்மா பேரை கூட சொல்லலை. இப்போ ஏன் சொல்கிறேன்னா, அதனால என்ன வந்தாலும் பரவாயில்ல, என் தாயை பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. சரியா? என்னோட தாய் எந்த இடத்துலையும் தகுதியற்று போனவ கிடையாது. எல்லா சக்தியும் ஒன்று தான், எல்லாமே அம்பாளுக்குள்ள ஒன்று தான் சொன்ன அதே வாயி வாராகி உக்ர தெய்வம், வாராகி அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி வேஷம் அது இதுன்னு சொல்லுவீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். ஆனால் நீங்கள் செய்கிறது எல்லாம் நியாயம். சரிம்மா, ஆகம பிரகாரம் பண்ணணும், ஆகம பிரகாரம் பண்ணணும். ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ திருவிளக்கு பூஜை பண்ணீங்களேன், திருவிளக்கு பூஜைக்கு நெய்வேத்தியம் ஏமா பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு கொடுத்தீங்க? நீங்கள் தான் ஆகமத்தை பின்படுத்துகிறவங்களே, பிளாஸ்டிக் டப்பாவில் நெய்வேத்தியம்லாம் கொடுத்துருக்க கூடாதுல்ல, ஏன் அந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கம்மா? நீங்கள் தான் ஆகமத்தை பின்படுத்துறீங்கல்ல, எதுக்குமா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு தளிகை போடணும்னு சொல்லிட்டு புளியோதரை, தேங்காய் சாதம், தயிர் சாதம், மிளகாய் இதெல்லாம் வச்சு கண்ணு திறந்து கண்ணு மூக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ண சொல்கிறீங்க? பெருமாள் விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணால் போதுமே, இல்லைன்னா பெருமாளுக்கு தான் ஒரு விளக்கு வச்சு பெருமாளை பிரார்த்தனை பண்ணால் எப்படி வாராகி பிரார்த்தனை பண்ணால் போதுமோ அதே போல் பெருமாளையும் பிரார்த்தனை பண்ணால் போதுமே, எதுக்குமா தளிகை போடணும்? இது எந்த ஆகமத்திலமா உங்களுக்கு சொன்னாங்க? நீங்கள் சொன்னால் மட்டும் நியாயம். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாம் சொல்கிறது நியாயம். மித்தவங்க வந்து கேள்வி கேட்டுட்டாங்கன்னா ஒரு 4 பேரை ஏவி விட்டு பேச விட்டுருவீங்க. பரவாயில்லம்மா, நான் சொல்கிறேன், நான் சாதாரண ஆள் தான், நான் தைரியமாக பேசுகிறேன். என்னை பற்றி நீங்கள் 100 ஆள்கிட்ட பேச சொல்லுங்கள். நீங்கள் என்ன தான் பேசினாலும் வாராகியை பற்றி நீங்கள் பேசுனது தவறு தான். நீங்கள் பேசுனதுக்கு நான் பதிலாம் சொல்ல மாட்டேன். கூடிய சீக்கிரம் அந்த வாராகி தண்டனை கொடுப்பா. உடனே நீங்கள் சொல்லுவீங்க, இந்த உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் சாபம் தான். சாபம்லாம் விடலாமா, வாராகி சொல்லுவா, எந்த ஒரு பக்தனுமே சொல்லுவா. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களாம்மா, நம்ம வந்து சொல்லக்கூடாது, தெய்வத்துக்கு தெரியும், தெய்வமே பதில் சொல்லணும்னு. அது போல வாராகி பதில் சொல்லுவா. நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, அவள் நீதி தெய்வம், கேட்டதை கொடுப்பாங்க. கண்டிப்பாக கேட்டதை கூடிய சீக்கிரமே கொடுத்துருவாமா. நீங்கள் அவளை பேசுனதுக்கான பதில் அவளே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கொடுத்துருவா. இன்னொரு முறை நீங்கள் கிராம தேவதை வேற, எல்லா தெய்வமும் ஒன்று சொன்ன இதே வாய் வாராகியை பற்றி இப்படி வேறன்னு சொன்ன அந்த வாய் இன்னொரு தடவை வாராகியை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு தடவை பேசுனீங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பாக உங்களை நான் கேள்வி கேட்பேன். சரியா? இனிமேல் இந்த தூக்கு பிடிச்சிக்கிட்டு பின்னாடி வந்துக்கிட்டு நீங்கள் அந்த அம்மாவுக்கு இது பண்ணுங்களான்னு என்னை யார் வேணாவது கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் அந்த அம்மாவுக்கு தூக்கு பிடிங்க, நான் யாருக்கும் தூக்கு பிடிக்க மாட்டேன். நேர்மையாக வாராகிக்கு மட்டுமே தூக்கு பிடிப்பேன். வாராகியை பற்றி யார் பேசினாலும் நான் திருப்பி கேட்பேன். என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் சுதந்திரம் கிடையாது. இப்போ எப்படி நீ கேட்ட கமாண்டுக்கு நான் பேசணும்னோ அதே போல் நீ பேசணுங்கிறத மூஞ்சிக்கு நேராக பேச உனக்கு பதில் சொல்கிறேன். ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி சில்லுவண்டித்தனமாக உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் ஒரு உபாசகர் தானே, நீங்கள் எப்படி இப்படி பண்ணுவீங்க அப்படிலாம் கேட்காதப்பா. சரியா? நான் உபாசகருங்கிறது உனக்கு சொல்லணும் தேவையில்லை. நான் பூஜை பண்ணுறேன்ல, அவளுக்கு தெரியும். அவளுக்கு உபாசகராக இல்லைன்னா 5 வயசுலேருந்து இது வரைக்கும் வாராகியே பின்பற்றிட்டு நான் இருக்க மாட்டேன். சரியா? நன்றி. நமோ வராகி. எப்பயும் சொல்கிற ஒரு டைலாக் சொல்லிடலாமா? இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக நான் பதிவு பண்ணலை. ஆனால் புண்படுத்தினாலும் மிக சந்தோஷம். ஏன்னா நீங்கள் எங்கள் மனசை காயப்படுத்திருக்கீங்க. உங்கள் மனசை காயப்படுத்துறதுனால எந்த வகையிலும் எந்த கர்மாவையும் நான் சுமந்துட மாட்டேன். நமோ வராகி.